மதியம் சாப்பிட்றதுலயும் நம்முடைய பெரிய குறைபாடு, நம்ம வெறும் சோறை போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம். சோறு மிக குறைவாக இருக்கலாம், மிக குறைந்த அளவுல சோறும், நிறைய காய்கறி, நிறைய கீரை, பழத்துண்டுகள், இறைச்சி சாப்பிட்டா முதல் தேர்வு மீன்களா இருக்கணும். இந்த ஊர் பகுதியில காங்கேயம் பகுதியில கருப்பு கோழி இருக்கு. அந்த கருப்பு கோழி சித்த மருத்துவத்துல நாங்க ரொம்ப ரொம்ப உயர்ந்து சொல்லக்கூடிய, அதுல இருந்து மருந்து செய்வோம். கோக்குடாதி சூரணம்னு மருந்தே செய்வோம். அந்த கோழி வந்து கால் பகுதி ஷூ போட்ட மாதிரி இருக்கும். அதனுடைய சதை பகுதி கொஞ்சம் கருஞ்செம்மையா இருக்கும். அந்த கோழி எடுத்துக்கொள்ளலாம், புலால் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் சோறை மிக குறைவாக சாப்பிடும். வாரத்துக்கு 2 நாள் குறைந்தபட்சம், வாரத்துக்கு 2 நாள் 3 நாள் வெறும் சாலட் சாப்பிடலாம். வெறும் காய்கறி துண்டுகளை உடைத்து நல்ல காய்கறிகள், கீரைகள் இதுல போட்டு பழத்துண்டுகள் இவற்றை போட்டு உலர்ந்த காயெல்லாம் போட்டு சாலடு சாப்பிடுற பழக்கத்தை வளர்த்து கொள்ளும். ஏன்னா நமக்கு பெரிய பிரச்சனையே வந்து திரும்ப திரும்ப அரிசியை மட்டுமே பிரதானமாக சாப்பிட்டது நமக்கான ஒரு பெரிய ஆபத்தாக வந்து கொண்டிருக்கு. திரும்ப திரும்ப சொல்லி கொண்டிருக்காங்க. அன்னைக்கெல்லாம் சாப்பிட்டாங்களே சார், கிட்டத்தட்ட 10,000 வருஷமா நம்ம அரிசி தான். என்கிட்ட நிறைய பேர் முறையிடுவாங்க, எந்த நேரமும் நீங்க அரிசிங்கிறீங்களே. அரிசி மிகச்சிறப்பு தான். ஆனா அதை பட்டை தீட்டாம, பாலிஷ் போடாம, ரொம்ப வெள்ளை வெளையர் இல்லாம பாரம்பரிய அரிசிகளை கிட்டத்தட்ட 176 வகைகளை நெல் ஜெயராமன் அவர்கள் வந்து ஒரு பாரம்பரிய அரிசிகளை பட்டியலிட்டாங்க. ஆனா நாம அதை எதையுமே சாப்பிடுறது இல்லை. நம்ம சாப்பிடுறது 2-3 வெரைட்டி, அதை தாண்டி வேற எதுவும் சாப்பிடுறது இல்லை. அப்படியான அரிசியை குறைவாக எடுத்துக்கொள்வோம். ஆனால் குறைந்தபட்சம் ஒரு 2-3 நாட்களாவது சாலட் மாதிரி சாப்பிடுற நிறைய காய்கறிகளை அதிலே சில இறைச்சி துண்டுகள் போட்டு சாப்பிடலாம். இதெல்லாம் மேற்கத்திக்காரர்கள் உணவாச்சே. நல்ல விஷயங்களை மேற்கத்தியிலிருந்து நாம் எடுத்துக்கொள்வோம். சவுத் அமெரிக்கால உள்ளவங்க பூரா அப்படி சாப்பிடுறாங்க. நிறைய இறைச்சி துண்டுகளையும் காய்கறிகளையும் துண்டுகளாக்கி அதை மட்டுமே சாப்பிட்டு விட்டு போற தன்மை இருக்கு. அலுவலகத்துக்கு போறவங்க ஆபீஸ்ல இருக்கோம், காலையிலிருந்து மாலை வரை வேலை செய்துட்டு இருக்கோம். நடுவுல வந்து சாம்பார், ரசம், குழம்பு, காயின்னு சாப்பிட வேண்டியதில்லை. அவங்க இப்படியான ஒரு சாலடை சாப்பிட்டுட்டு ஒரு ஜூஸோ ஒரு ஸ்மூதியோ எடுத்துக்கொண்டு போகக்கூடிய பழக்கத்தை இனிமேல் நாம் எடுத்துக்கொள்ளணும். இவ்வளவு நாள் இல்லைனாலும் பரவாயில்ல, இனிமேல் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு பழக்கத்தை நாம் வைத்துக் கொள்ளணும். இந்த ரசம் எடுத்துக்கொள்வோம். நம்ம வீட்டுல செய்யக்கூடிய ரசம்ங்கிற ஒரு விஷயம் எடுத்து பார்த்தா எவ்வளவு அக்கறை இருந்தா இந்த மாதிரியான அத்தனை ஸ்பைசஸை மட்டும் ஒரு நடு உணவாக நமக்குள்ள வந்துருவோம். நான் பல நேரம் வியந்து பார்த்திருக்கிறேன். எந்த உலகத்திலையும் இப்படியான உணவு கிடையாது. இப்படி தனி ரசம் என்ற ஒரு விஷயம் நம்ம ஊர்ல மட்டும்தான் இருக்கு. எல்லா ஸ்பைசஸ் சொல்லக்கூடிய மணமூட்டிகள், அதுல இருக்கக்கூடிய இஞ்சி, பூண்டு, வெந்தயம், சீரகம், karunjeeragam, பெருஞ்சீரகம், இது எல்லாத்தையும் போட்டு அதை வந்து இடையில நீ ஒரு குழம்பு சாப்பிட்டுருக்க, மோர் சாப்பிட்டுருக்க, இதுக்கு இடையில இதை வந்து ஒரு டைஜஸ்டிவா சாப்பிட்டுக்கோ அப்படின்னு கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு பார்த்தா அதுல சேர்க்கக்கூடிய ஒரு ஒரு பொருளும் ஏதாவது வகையில மருத்துவ குணமா இருக்கு. சீரகம் அப்படின்னா அகம்னா வயிறு, வயிறை சீர்படுத்துவது சீரகம். அதுல போட்டிருக்கக்கூடிய ஒரு கொத்தமல்லி இலை, அந்த கொத்தமல்லி இலை வந்து நம்மளாம் நினைக்கிறோம் அது என்னமோ டைஜஷன் நல்லா இருக்கணும். அதுக்குள்ள இருக்கக்கூடிய அதுல இருக்க ஒரு மனம் இருக்கு இல்லையா, அந்த மனதுல யூஜினால் அப்படின்னு ஒரு கண்டென்ட் இருக்கு. கருஞ்சீரகத்துல தைமோகுயினோன், கருஞ்சீரகத்துல மட்டும்தான் இருக்கு அந்த தைமோகுயினோன் சத்து.
பெண்களுக்கு வரக்கூடிய புற்றுநோய்களுக்கு அது தடுக்க உதவுமான பெரிய ஆராய்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. யாரு? ரோஷ் மாதிரியான பெரிய நிறுவனங்கள். இஸ்லாமியர்கள் அவங்க படிப்பாங்க. கருஞ்சீரகத்தை பத்தி இஸ்லாமியர்கள் என்ன சொல்றாங்கன்னா, மரணத்தை தவிர மற்ற அனைத்தையும் போக்கக்கூடியது, அதனால கருஞ்சீரகத்தை சேர்த்துக்கோன்னு அன்னைக்கு சொல்லியிருக்காங்க. நெல்லிக்கனி சங்க இலக்கிய காலத்திலிருந்து உடல் நலத்துக்கு மிகச்சிறப்பானது, அதிகமான அவ்வைக்கு கொடுத்தா நீடூடி வாழ்வதற்கான ஒரு விஷயம்னு நெல்லிக்காய் சொல்லியிருக்காங்க. ஒரு காலகாலமாக பேசப்படக்கூடிய விவிலியத்தில் பேசக்கூடிய அத்திப்பழம் எடுத்துக்கொள்ளுங்க. இப்படி பழைய இலக்கியங்கள், பழைய சமய நூல்கள் ஒரு விஷயத்தை கொண்டாடி 2000 வருஷமா அது பழக்கத்துல இருக்குன்னா, இன்னைக்கு நம்ம ஏன் அதை விட்டுட்டு போறோம்? இன்னைக்கு நம்ம ஏன் தினம் அந்த ஒரு நெல்லிக்காய் வாங்கி சாப்பிடல? தினம் ஏன் ஒரு கப் ரசம் எடுக்கல? ஒரு நாள் எனக்கு ஒரு ஆச்சரியமா இருந்துச்சு. இந்த கொங்கு மண்டலத்துல ஒருத்தங்க வந்து கருத்தரித்த இல்ல குழந்தை பெற்ற ஒரு அம்மாவுக்கு வந்து வீட்டுல வந்து ஒரு ரசம் வச்சிருந்தாங்க. அதை கேட்டேன், என்ன ரசம்னா, இது பேர் செலவு ரசம்னாங்க. நான் உடனே செலவு ரசம்னா என்ன அர்த்தமா, அதுக்கு செலவு ரசம்னா என்ன அப்படின்னு அர்த்தம்னா அவங்களுக்கு தெரியல. இல்ல எங்க வீட்டுல வந்து இது மாதிரி ஒரு குழந்தை பேரு வந்தா அது கொடுக்குற ஒரு வழக்கம். நான் ஒரு ஆர்வத்துல அதுல என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தேன். வலம்புரிக்காய் எல்லாம் போட்டிருந்தாங்க. எல்லாரும் அதுல உள்ள பொருட்கள் எல்லாம் மருத்துவ குணமுடையதா இருந்துச்சு. நிறைய இஞ்சி, புதினா, நிறைய ஒரு ஸ்பைசஸ்லாம் அதுல இருந்துச்சு. ஆனால் எனக்கு மனசுல புரியவே இல்லை, எதற்காக செலவு ரசம் என்று பேர் வைக்கிறாங்க. பல பேருக்கு உங்களுக்கு தெரியுமா இருக்காது செலவு ரசம். ரொம்ப மெய் சிலிர்த்து போனேன் அந்த விஷயத்தை கேள்விப்பட்டதுக்கு அப்புறம். அப்ப அழகா ஒரு பெரியவர் சொன்னாரு, சார் பொதுவா ரசத்துக்குரிய எல்லா பொருளும் எங்க தோட்டத்திலேயே கிடைக்கும், எல்லாம் எடுத்துட்டு சில பொருட்களை விலை கொடுத்து வாங்கி வருவோம், அது ஒரு செலவு. அந்த விலை கொடுத்து வாங்கி வர்ற பொருளும் சேர்த்து என் மகள் மிகச்சரியாக இருக்க வேண்டும் என்பதற்காக நான் பயன்படுத்தக்கூடிய ரசம் செலவு ரசம் என்றார். எவ்வளவு முக்கியமான விஷயம், கொண்டாடப்பட வேண்டியது. ஒரு ஒரு பொருளுக்கு பின்னாடியும் ஒரு கருத்து இருக்கு.